சென்னை புரசைவாக்கத்தில் மழையினால் 3வது மாடியில் அமைக்கப்பட்டிருந்த செல்போன் டவர் பெயர்ந்து அருகிலுள்ள மாடி மீது விழுந்து விபத்து ஏற்பட்டது. கங்காதீஸ்வரர் அவென்யூ பகுதியில் சுரேஷ்குமார் சுரானா என்பவரின் வீட்டில் இருந்த BSNL cellphone tower இடிந்து அருகிலுள்ள மற்றொரு வீட்டின் மாடி மீது விழுந்தது. இதில் மாடிச் சுவரும் படிக்கட்டுகளும் உடைந்து சேதமடைந்தன. தகவல் அறிந்து வந்த போலீசாரும் BSNL அதிகாரிகளும் சம்பவ இடத்தில் ஆய்வு செய்தனர். சேதமடைந்த டவரை அகற்றி வீடு முழுமையாக சரி செய்து தருவதாக BSNL அதிகாரிகள் உறுதியளித்துள்ளனர்.
ஒரு சவுண்டு கேட்டது, பயங்கரமான சவுண்டு. ஸோ நாங்கள் பார்த்தோம், என்னென்னு பார்த்தா மேலே இருக்கிற டவர் வந்து எங்கள் வீட்டு மேலே விழுந்து ஒரு சைடு சுவர் இடிஞ்சு அப்படியே விழுந்துருந்தது. நல்ல காலத்தில் சின்ன சின்ன பசங்க இருந்தாங்க, விளையாடிட்டு இருந்தாங்க. ஏதோ உள்ளே வந்ததுனால ஜஸ்ட் எஸ்கேப், இல்லைன்னா மேலே விழுந்திருந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். அவங்கன்னு மட்டும் இல்லை, பெரியவங்க மேலே விழுந்திருந்தாலே கஷ்டமாக இருந்திருக்கும். ஏன்னா நீங்கள் கல்லோட சைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே மொத்தமாகவே அந்த ஒரு சைடு பீமே மொத்தமாக விழுந்துட்டுருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.